கட்டாயம் நான் கழிச்சி ஆகணும். எனக்கு ஒரு டூ மினிட்ஸ் ஆகும். இப்பவும் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு இதை ஒன்றை கிளிநொச்சியில் எடுத்திருக்கிறோம். நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயாட்டையும் கேட்கிறேன் ஏனென்றால் கிளிநொச்சி மக்களும் பிள்ளையா விளையம் கொள்ளக்கூடாது, இரணைமடு தண்ணியை கொண்டே கொடுத்தா எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லையா வந்து. அப்படி அல்ல. கிளிநொச்சி முப்பத்தஞ்சு அடியிலிருந்து முப்பத்தேழு அடி உயர்த்தின அந்த ப்ரொஜெக்டால இருக்கிற அந்த ரெண்டு அடியால வார அந்த கொள்ளளவு தண்ணி காணும் யாழ்ப்பாணம் மாதிரி ரெண்டு மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்குன்னு சொல்லி அதுக்குரிய ஸ்டடி ப்ரொபோசல் எல்லாமே என்னிட்ட இருக்குது. கருப்பட்ட முடிப்பன்ற இடத்துல திருப்பியும் ஒரு டேம் ஒன்று கட்டுறதுக்கு ப்ரொபோசல் கொடுத்துருக்கணும்.
ஏக்கரும் நூற்றி நாலு தான் அழி விவசாயிகள் தான் அழிவுக்குட்படுத்தப்பட்டிருக்கு. மானாவாரிக்குள்ள சேர்ந்த காணிகளுக்குத்தான் கூடுதலான அழிவு ஏற்பட்டிருக்கு. மூவாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ஏக்கரும் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தொரு விவசாயிகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் வந்து உப்பு தண்ணி உட்புகுந்ததும் சிறந்த வடிகால் அமைப்புகள் ட்ரெயின் பெட்டுக்களை இல்லாததும் தான் காரணமாக இருக்கு. அத்தோட இந்த முறை இரணமடுவுக்குள்ள மிகவும் குறைந்த அழிவு மட்டும்தான் இருக்குது. அதாவது ஸ்பில் போகிற இடத்துல இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு ஹெக்டேர் தான் அழிஞ்சிருக்கு வழியை. இரணமடுவை தவிர்ந்த பிரதேசங்கள் தான் இந்த அழிவுக்குட்படுத்தப்பட்டிருக்கிற வழி. இரணமடுவில் அழிவு இல்லை என்று சொல்லப்படும். அடுத்தது இந்த
என்னென்ன கமிஷனர், நீங்க சொன்ன அந்த நூறு மில்லியன் பேமெண்ட் இந்த வருஷம் வருமா இல்லாட்டி உங்களுக்கு டார்கெட் இருக்குதா? அந்த அவர் சார்கிட்ட சொல்லணும், நீங்க அங்க கொழும்புல கதைக்க சொல்லி.
இல்ல, கமிஷனர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார், அவைக்கு ஒன் பில்லியன் தேவைப்படுது எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு மொத்தமாக. அப்போ காசு வந்த உடனே நான் அனுப்புகிறேன்னு அறிவித்தல் வழங்கியிருக்கணும், நிச்சயம் அனுப்புகிறோம்.
அடுத்த அடுத்த போகத்து இந்த போகத்து கொடுக்கணும் தானே.
ஓ, இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு கொடுக்க வேணும். தந்தா தாரேன்னு சொல்லியிருக்கணும். அப்படி கதைச்சா நல்லா அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரியோட.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டுக்கு தான் அது உங்களுக்கு அலோகேட் பண்ணியிருக்கப்போ அப்போ அது கட்டாயம் இப்போ பே பண்ணிடணும்.
ம். ஓ, அடுத்தது நாங்கள் அடுத்த விஷயம் நாங்கள் இது வந்து
இது சம்பந்தமா ஒரு முக்கியமான விஷயம் உண்டு, கட்டாயம் நான் கழிச்சி ஆகணும். எனக்கு ஒரு டூ மினிட்ஸ் ஆகும். என்னென்றால் எங்களுடைய இரணைமடு ப்ராஜெக்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எங்களுடைய அரசாங்க அதிபருக்கு தெரியும், ப்ராஜெக்ட் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இரணைமடு திட்டம். அதன் ஃபீசிபிலிட்டி ஸ்டடி வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு செயல்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு அந்த ப்ராஜெக்ட் அந்த இரணைமடு திட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக முப்பத்தி ஏழு அடி கனவளவு வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கலாம். இரணமடுவில் முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தேழு ஆக்குற அந்த ரெண்டு அடி என்றது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நல்லாட்சி காலத்துல வந்து இந்த இரணைமடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இரணைமடு ரினோவேட் பண்ணின பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டாயிரம் மில்லியன் பாருங்க, ஆயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன் செலவழிக்கப்பட்டு அந்த அந்த டோட்டல் இரணைமடு ப்ராஜெக்ட்டுக்கு நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலரா யூஎஸ் டாலர் செலவழிக்கப்பட்டு அதுல முக்கியமா இரிகேஷனுக்கு மட்டும் அலோகேட் பண்ணப்பட்டது இருபத்தி நாலு மில்லியன்.
மொத்தமா செலவழிக்கப்பட்டது இருபத்தி நாலு மில்லியன். அந்த அதற்கு பிறகு வந்து அதாவது வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இரணமடு ப்ரொஜெக்டை வந்து அவ திருப்பி ரினோவேட் பண்ணி ரினோவேட் பண்ணி செய்தக்கூடிய காரணம் முப்பத்தஞ்சு அடியிலிருந்து முப்பத்தி ஏழாவது அடிக்கு தண்ணியை உயர்த்தி வச்சிருக்கலாமான்னு சொல்லி அவர்கள் விவசாயத்துறையால செய்துதான் அந்த ப்ரொஜெக்டை வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஏடிபி ஃபண்ட் பண்ணி நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன் செலவழிக்கப்பட்டு இருந்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எங்களுடைய வரலாற்றில் முக்கியமான ஒரு புள்ளி வடக்கு மாகாண சபை ஒன்று ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த வடக்கு மாகாண சபையில வந்து ஒரு டிசிஷன் எடுக்கப்பட்டது. அந்த இரணமடு தண்ணியை வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு ட்ரோட் ஒன்று வரும் என்றால், அதாவது வெள்ளங்கள் இல்லாம மழை ஒன்று பின்னா வார காலப்பகுதிகளில் வந்து கிளிநொச்சியில விவசாயம் பாதிக்கப்படும் என்ற அடிப்படையில வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அந்த விவசாயிகள் வந்து போராட்டங்கள் செய்து அதுக்கு பிறகு வடக்கு மாகாண சபையில தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதால இந்த மொத்தம் நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து பாவிக்கப்பட்ட அந்த அவ்வளவு காசும் வந்து வடக்கு மாகாணத்துக்கு. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எங்களை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரச்சனை, நாங்க யாழ்ப்பாணத்தார், நாங்க கிளிநொச்சி, நாங்க மட்டக்களப்பு, நாங்க ட்ரிங்கோடு தான், நாங்க ஒரு நாளுமே தெற்கில் ஒரு நாளுமே அடிபடுறதில்லை. ஆனால் இப்படியான நேரத்துல வந்து அந்த முக்கியமா மகாவலி கங்கை என்ற ஒரு ப்ரொஜெக்டும் இதுக்குள்ள வந்துடும். அதால சிங்கள மக்கள் வந்து இதுக்குள்ள குடியேற்றப்படுவார் என்ற ஒரு இது உண்டு. அதாவது வந்து இனம் சம்பந்தமாக எடுத்துக்கொள்ளலாம். அதால நாங்கள் கிளிநொச்சி தண்ணியை வந்து அந்த முப்பத்தஞ்சு அடியிலிருந்து மூன்று முப்பத்தேழு ஆக்கினது மொத்தமா வந்து ஐம்பது மீட்டர் கியூப் வந்து, அதாவது ஐம்பது இல்லை hundred and fifty million cubic metre வந்து எங்கண்ட இரணமடு குளத்தின் மொத்த கெப்பாசிட்டி. அதுண்ட அந்த அதுல வந்து அந்த முப்பத்தஞ்சு அடியிலேருந்து முப்பத்தேழு அடி உயர்த்தின அந்த ப்ரொஜெக்டால இருக்கிற அந்த ரெண்டு அடியால வார அந்த கொள்ளளவு தண்ணி காணும் யாழ்ப்பாணம் மாதிரி ரெண்டு மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்குன்னு சொல்லி அதுக்குரிய ஸ்டடி ப்ரொபோசல் எல்லாமே என்னிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு நடந்த அரசியல் மாற்றங்களாலையும் பிரச்சனையாலையும் வேற வேற பின்புலங்கள் நான் பல பழச காய்க்க விரும்பல. யாழ்ப்பாண மக்களுக்குரிய குடிநீரை வந்து கிளிநொச்சியிலிருந்து அங்க அனுப்பாம விட அனுப்பாம விட்டுருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி நாலு million U S dollar million U S dollar பாவிச்சு இந்த ப்ராஜெக்டை நாங்கள் செய்துட்டு அதுக்கு பிறகு இவ திருப்பியும் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று தண்ணி கொண்டு வரதுக்காண்டி செய்தவ. இதுல நாவக்குழி நினைக்கிறேன், எனக்கு இடம் தெரியல. அப்ப அதுவும் இல்லாம இருக்கு. ஆனால் உண்மையா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு நல்லாட்சி அரசாங்கத்துக்கு பிறகு முப்பத்தஞ்சு அடி முப்பத்தேழு ஆக்கின அடி ஆக்கின பிறகு ஒவ்வொரு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த தண்ணி மேவி பாஞ்சு கொண்டு தான் இருக்கு, வேஸ்டா போய் கொண்டு இருக்கு. அதை விட விவசாய காணிகளுக்கு சாதாரணமா மூன்று தொடக்கம் நாலு ஃபீட் மட்டும்தான் சாதாரணமா எல்லா டிஸ்ட்ரிக்ட்கள்லையும் தண்ணிகள் வழங்கப்படுறது. ஆனா கிளிநொச்சியில மட்டும் விவசாய காணிகளுக்கு அஞ்சு தொடக்கம் ஏழு ஃபீட் வழங்கப்படுது. இதால என்னென்றால் யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிநீரை கொடுக்க மாட்டோம் என்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இது முன்ன முன்ன காலங்களில் வந்து இங்கிருந்து கொடுக்காம, அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி. அப்ப என்ன பிரச்சனை சொன்னா யாழ்ப்பாணத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல எந்த ஒரு மண்ணை தொட்டாலும் ஆறு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ள கடற்கரை இருக்கும். அப்ப நாங்கள் ஒரு காலத்துல யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி இல்லாம போய்க்கல இந்த இந்த ப்ரொஜெக்டும் வேஸ்டா போயிடும். அதோட திருப்பியும் இவ திரு ஒரு ஆரோ பிளான்ட் ஒன்றை கிரியேட் பண்ணி அந்த ப்ரொஜெக்டும் பாதியில நிக்குது. என்ன பிரச்சனை சொன்னால் சனத்தொகை செறிஞ்சு வாழ்ந்த கூடுற இடம் யாழ்ப்பாணம். அதோட கிளிநொச்சியில இருந்து வந்த கணவர் யாழ்ப்பாணம் பின் இந்து கல்லூரியின் உரிமையை கொண்டாடி கொண்டு நாங்கள் யாழ்ப்பாணம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு விரும்புறோம் இல்லை. இப்ப என்ன பிரச்சனை சொன்னா, கௌரவ ஆளுநர்கிட்ட நான் உண்மையா கேட்கிறேன் என்றால், இந்த ப்ரொஜெக்டால ஏன் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கலாம் இருக்கு என்றால் அந்த இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட இன்ஜினியர்மாரோட எல்லாம் கதைச்சிருக்கிறேன். அது தவிர ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு வெள்ளப்பெருக்கு கொண்டு வந்து அந்த வெள்ளப்பெருக்கால வந்து அந்த வெள்ளப்பெருக்கு நடக்க அந்த ஆக்ட் எல்லாம் சொல்லுது, அதுல குவார்டர்ஸ் கட்டப்பட்டிருக்கிறது இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அந்த அந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார்கள் வந்து அந்த அந்த டைம்ல அங்க இருக்க வேணும். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த வெள்ளப்பெருக்கு வந்து கிட்டத்தட்ட பில்லியன், அந்த எத்தனை பில்லியன், த்ரீ பில்லியன் லாஸ் வந்திருக்கு மொத்தம் அந்த ப்ராஜெக்ட்ல. சகல ப்ரொபோசலும் எடுத்துடலாம், சகல ரிப்போர்ட்டும் எடுத்துடலாம். அந்த த்ரீ பில்லியன் லாஸ் வந்திருக்குது. அந்த த்ரீ பில்லியன் லாஸுக்குரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி அந்த நேரம் இருந்த ஆளுநர்களுக்கு வந்து கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவை தான் இப்பவுமே இருக்கணும், அவை அடி இதுவும் எடுக்கல. என்னென்றால் அந்த அந்த ஃபிளட் வரைக்குள்ள அவையெல்லாம் இருந்தது ஒரு ஆள் கிளிநொச்சியில், ஒரு ஆள் முல்லைத்தீவுல, ஒரு ஆள் மட்டக்களப்புல. ஆனால் அங்கே உதாரணம் தெரியும், அந்த ரேடியல் கேட் ஒன்று இருக்கு. அந்த ரேடியல் கேட் தாண்டியும் தண்ணி பாஞ்சால த்ரீ பில்லியன் லாஸ் எத்தனையோ ஆயிரம் ஆக்கள் செத்துருக்கணும், எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் செத்துருக்குது, நாலு அடக்கம் ஏழு ஆக்கள் செத்துருக்கணும். அந்த எக்ஸாக்ட் நம்பர்ஸ் தெரியல. அப்படியும் இருந்தும் இப்பவும் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு இதை ஒன்றை கிளிநொச்சியில் எடுத்திருக்கிறோம். நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயாட்டையும் கேட்கிற ஏனென்றால், இப்ப எங்களோட கெப்பாசிட்டி வந்து தேர்ட்டி செவன் ஃபீட் வரைக்கும் போகும் இந்த தண்ணி. ஆனால் நாங்கள் இப்ப வச்சிருக்கிறது டுவெண்ட்டி செவன் ஃபீட்ல, நாங்கள் தேர்ட்டி செவன் ஃபீட் அதால அதுலயும் திருப்பியும் ஒரு திருப்பியும் அந்த ஆமிக்கார கரைச்சல் வரும் என்றால் தேர்ட்டி செவன் ஃபீட்டுக்கு நாங்கள் தண்ணியை உயர்த்தினோம்னு சொன்னால் இவன் ஏர்ஃபோர்ஸ் இந்த கேம்ப் எல்லாம் சில நேரங்கள்ல தண்ணி போடக்கூடிய நிலைமை இருக்குது. அதற்காகவும் இவர்கள் தேர்ட்டி செவன் ஃபீட் வரைக்கும் தண்ணியை நிரப்பாம டுவெண்ட்டி செவன் ஃபீட்ல வச்சிருக்கிறதால தொடர்ந்தும் யாழ்ப்பாணத்து தண்ணி பிரச்சனையா இருக்கு. அதால இந்த ப்ரொஜெக்டை சம்பந்தமா நான் கம்ப்ளைண்ட் லெட்டர் உண்டு அடுத்த டிசிசிக்கு நான் எடுத்தாரேன். அந்த அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரை தயார் செய்து ஸ்டடி பண்ணி கமிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணி உண்மையாவே கிளிநொச்சி மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுமெண்டா அதுக்கும் அந்த இன்ஜினியர் சொல்லியிருக்கணும். கருப்பட்ட முடிப்பன்ற இடத்துல திருப்பியும் ஒரு டேம் ஒன்று கட்டுறதுக்கு ப்ரொபோசல் கொடுத்துருக்கணும். அந்த ப்ரொபோசல்ல இரணமடுன்ற மொத்தம் hundred and fifty million cubic metre மொத்த கெப்பாசிட்டி. ஆனா கருப்பட்ட முடிப்பு டேம் வந்து அறுபது மில்லியன் கியூபிக் மில்லியன் கியூபிக் மீட்டர்ல கருப்பட்ட முடிவுல அந்த ப்ரொபோசல் கொடுத்துருக்கணும். அப்ப கருப்பட்ட முடிவுல நாங்கள் அந்த குளத்தை கட்டினால் நாங்கள் தாராளமா யாழ்ப்பாணத்துக்கும் தண்ணி எடுத்துக்கொண்டு மேலதிகமா கிளிநொச்சி ஃபுல்லா முழு இடங்களுக்குமே விவசாயத்தை நாங்கள் கிளிநொச்சி விவசாயம் தங்கிய இடம் என்றபடியா அந்த பொதுமக்களுக்கு பிள்ளையா சொல்லியிருக்கு, இங்க இருந்து தண்ணி போனா உங்களுக்கு விவசாயம் செய்யலாண்டு அப்படி ஒரு விஷயம் ஒன்றை செய்து அரசியல் இதுல நடந்திருக்கு. இது சம்பந்தமான சகல டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து பழைய ப்ரொபோசல் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல யாராவது இருந்தால் அதை நான் மன்னிச்சு கொள்ளணும்.
லைவ் எடுக்க சவுண்ட் எடுக்கணும். வந்துட்டு சவுண்ட்
அவைக்கும் எதிராகவும் வந்து இந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு. சம்பந்தப்பட்ட இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்தாங்களும் முந்தி யாழ்ப்பாணத்தில் இருந்த அரசியல்வாதிகளை சேர்ந்து அந்த த்ரீ பில்லியன் லொஸுக்கு வந்த நடவடிக்கை எடுக்க சொன்ன அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி நாலு தொடக்கம் அஞ்சு எக்ஸ்பர்ட்டோட கொழும்புல இருந்து நல்லாட்சி அரசாங்கம் காலத்துல வந்தது.
சவுண்ட்.
அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி அவைக்குரிய ஆக்ஷனும் எடுக்காம தொடர்ந்து இப்படியே போய் கொண்டிருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு கிரைம் என்னை பொறுத்த வரைக்கும். இது சம்பந்தமான ஃபார்மல் லெட்டர் நான் எங்களுடைய கௌரவ ஆளுநருக்கும் கௌரவ டிசிசி சேர்மன் தாரன். கிளிநொச்சி மக்களும் பிள்ளையா விளைய கொள்ளக்கூடாது, இரணைமடு தண்ணியை கொண்டே கொடுத்தா எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லையா வந்து அப்படி அல்ல. கிளிநொச்சி வந்து நடுவில் இருக்கிற இடம். ரெண்டாவது எங்களோட விவசாயம் செய்யலாம் ஒரு நாளுமே இல்லை. கருப்பட்ட முறிவுல அடுத்த மற்ற இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல அந்த மற்ற குளத்தை கட்டுறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். இது கிளிநொச்சி யாழ்ப்பாணம் என்றதை தாண்டி யாழ்ப்பாணத்துல குடிக்க தண்ணி என்ற இருக்கு இல்லாத நேரத்துல நாங்கள் கிளிநொச்சியில வாழ்ந்து பிரயோசனம் இல்லை. கிளிநொச்சியில பயிர் செய்யாம யாழ்ப்பாணத்துல சோறு தின்ன இயலாது. இது ஒரு நல்ல அடிப்படையில அரசியல் இல்லாம இதை செய்யணும் என்று அன்பாக கேட்டுக்கொள்றேன். இது சம்பந்தமான கம்ப்ளைண்ட் லெட்டரை நான் எங்களுடைய கவர்னருக்கும் டிசிசி சேர்மனுக்கும் தாரேன். நன்றி.
சரி. ஆ, ம். இல்ல இந்த யாரு யாரு இல்ல கொஞ்சம் இருங்க. சரியா?
முடிய கடைசியா கதைங்க.
சரியா?